எப்படியோ மச்சான் பழைய துரு புடிச்ச இஸ்திரி பெட்டி வச்சுக்கிட்டு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு தக்கற ஒரு கடையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலைய போட்டுக்கிட்டு வாயில ஃபில்டர் வெச்சு வச்சிக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்யறதாடா பின்ன காது வலியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தா டேய் யார் பண்ண புண்ணியத்ரி நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்துல தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூளே பிரேம் ஏ மச்சான் என்கிட்டே பிளவுறியா அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான்தான் அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே அச்சுங்க கஸ்மாலத்துக்கு போன கஸ்மாலம் உள்ள சொல்லு இல்ல உன்னை வெள்ளாவி அடுப்புல வச்சு ஏசிருவேன் இந்த ஏழைங்க சமாசாரம் வெள்ளாவரியா உன் கையில சொன்னது எந்த பொறிக்கையும் பேமானி சொல்லுயாரா மீன் மொன்னு கிடையா சொல்லு சொல்லணி ஏன் மணி இப்படி போட்டு அடிக்க பொழுது போகல அடிச்சிட்டு இருக்கேன் உனக்கு பொழுதுபோகுலன்னு ரெண்டு தம்பு தம்பு

ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது இவன் கூட நான் மாமா மச்சா விளையாட்டு விளையாடலன்னா எனக்கு பொழுதே போகாது இல்லமா நீ எதுக்கு வந்த கைதாப்பேட்டிலயும் தண்ணி இல்ல கூவத்திலயும் தண்ணி இல்ல ஏன் நம்ம கோவிந்தசாமி பிராந்தி கடையில் தண்ணி இருக்குமே அட நான் துவைக்கிற தண்ணிய சொன்னப்பா தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு சங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரியா கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம்

அமைச்சலிக்கு போ அபிப்படி பிடிப்போம் உங்களுக்கு ஆறு தெரியல கிராமத்துல கத்துக்கிட்ட என்ன சந்தோஜ் என்ன சார் ீங்கள பங்கஜ் <laughs> <laughs>

பெரிய <laughs> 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 <hums> <hums> என்ன தெரியலீங்களா சின்ன ராசா நான் தான் மாடசாமி ஐயா உங்களோட போட்டோ எடுத்துக்கட்டுங்களா மனுசன் ஏ பேமான போட்டோன் பார்வையிலேயே அந்த பயவான கீழே விளை வச்சுட்டீங்க பார்வையில பல சாம்ராஜ்யங்களே சரிஞ்சு விழுந்திருக்க இது என்னங்க சுண்டக்க ஏன் இப்ப உங்க பார்வையில நானும் சுவை ஒரு புலம்பல் மகாராஜா நடப்பு என்ன பங்கஜ் சொல்லாமலே வந்துட்டீங்க அந்த பைல்வான் தோத்தது பிடிக்கலையா யார் தோத்தா எனக்கு என்ன நான் தோக்காம இருக்கணும் ஆயிடுச்சு

கேமராட்டனர் நீங்க குடிப்பீங்களா இது என்னங்க குவாட்டர் நான் புல்லை அடிப்பனே ஐயா சும்மா அந்த பனக்கெல்லாம் எனக்குடையாது இனிமே அந்த வண்டி ஓடாது தூக்கிட்டு போலாமா ஐயா வா வா நாவ் இப்பிடி இப்பிடி இங்க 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 ஆ அடியா? ஹ? நம்ம இதுக்கே கோச்சிகறியா? ஏய், நான் அர்ச்சீமா ஆம்பளைங்க கிட்ட பேசுறது நீயும் பேசணும். புரிஞ்சுதா? ஹ? ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சு அனுப்பிச்சிடுறேன் ஹ? பொறுத்துக்கோமா? உங்களுக்கு என்ன இருந்துக்கோ. ஆ, இதுல உன சப்பை இல்லை வாங்க! எப்படி மனிதாவிமானமே இல்ல உங்க வீடு பக்கத்துல இருக்கு நீங்க வீட்டுக்கு போயிடுங்க நான் அவரை இறக்கி விட்டுறேன் உங்களை விட்டுட்டு அதுக்கப்புறம்

டான்ஸா ஆடத்தமே இந்த வயசில் ஆடாம அப்புறம் எந்த வயசில் ஆட போறாரு ஆனால் ஒன்றுங்க நீங்கள் இதோட விட்டுறப்படாது பையனுக்கு பாண்டி பரமபடம் சோபான படம் ஐயா தாயக்கட்டை அப்பா இதெல்லாம் சொல்லி கொடுங்க பையன் நல்லா முன்னுக்கு வருவான் ஏங்க பையன் ஆடுறதுல எனக்கே எவ்வளோ பாதிப்பு இருக்கு பப்ளிக எவ்வளோ பாதிப்பு இருக்கும் யோசிச்சு பாருங்க இதுக்கு பேர் தான் யோசிப்பா கரெக்ட் குடும்பத்துக்கே இந்த இழுப்பு உண்டா இந்த ஒருத்தர் சாமி அந்த விஷயத்துல நறுக்கணும் சொல்லு அது ஒண்ணும் இல்லைங்க அப்ப எந்த போ ஐயா ஒரு பேச்ச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒண்ணுமில்லன்னு சொல்ல மாட்டோம் அப்படி சொன்னேன் அப்ப பேச ஆரம்பி அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவைப்படுது தயவு பண்ணி இல்லைன்னு சொல்லிடாதீங்க ரத்தனசாமி நீ பணத்தை கேட்கும் போதுலாம் நான் வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கேன் கணக்கே கேட்கல ஹோட்டல்ல பார்ட்னர்ஸ் சொன்னேன் ஆனா பத்து பைசா கூட கண்ணில் காமிக்கவே இல்லை அப்படி இருந்து நான் பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஏ ஏ

பையன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறான் நீங்க மனசை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிட்டு உதவி கூடாதா பீதிய காட்டாதீங்க கேபியோட வர மாட்டாண்டு எங்க அண்ணாத குழந்தைகளுக்கு நீங்க கண்டானம் பண்ணிக்கலாமே கிரேட் மார்ட்டாண்டு ஜஸ்ட் கிரேட்க்கு அப்புறம் மண்ணுக்குள்ள போற கண்ணு கண் இல்லாதவங்களுக்கு உதவுறது நல்லது தானுங்கள என் மனசுல நாளுக்கு நாள் நீங்க உயர்ந்துட்டே இருக்கீங்க உங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க